வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கீழடி எங்கள் தாய்மடி அப்படிங்கிற ஒரு முழக்கம் இன்று மிக அதிகமாக ஒலிக்கிறது. இது முதல்ல இன்னைக்கு நான் ஆரம்பிக்கல. கீழடியில் என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி அந்த பூர்வாங்க அறிக்கை வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணா அகழ்வாராய்ச்சி நடத்தின குழுவுடைய தலைவர் என்னைக்கு சொன்னாரோ அன்னையிலிருந்தே கீழடியை பற்றி இப்படிப்பட்ட சொல்லாக்கங்கள் உருவாக்கப்பெற்றன, பேசப்படுகின்றன. இன்னைக்கு நான் வந்து கீழடி நம்முடைய தாய்மடி இல்லை ஏன் அப்படின்னு சொல்லி சொல்ல போறேன். கீழடி வந்து ஒரு முக்கியமான உண்மை, அகழ்வாராய்ச்சி, கீழடி அகழ்வாராய்ச்சி வந்து ஒரு முக்கியமான உண்மை இன்னைக்கு சொல்லுச்சு. இப்போ இதுக்கு முன்னாடியும் வந்து சில அகழ்வாராய்ச்சிகள் மூலம் இந்த உண்மை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அன்னைக்கு பல பேருக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. ஏன்னா அன்னைக்கு இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் கிடையாது. இந்த கீழடி வந்து அண்மை காலத்தில் நடந்ததுனால அதனுடைய கண்டுபிடிப்புகள் வந்து எதனால முக்கியத்துவம் பெற்றன அப்படின்னா, நம்முடைய சங்க இலக்கியங்கள் எவற்றையெல்லாம் சொல்லணுமோ அவைகளுடைய ஆதாரங்களாக கீழடியின் அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பெற்ற பொருட்கள் வந்து நமக்கு உணர்த்தின. அதாவது தமிழர்களுக்கு வந்து இது நவ நகர் நாகரிகம் இருந்தது, தமிழர்கள் வந்து தங்க ஆபரணங்கள் அணிந்தார்கள், தமிழர்கள் வந்து சில விளையாட்டுகள் விளையாண்டார்கள், ரோம் நாட்டோடு நமக்கு வர்த்தக உறவு இருந்தது. இதற்கெல்லாம் ஆதாரங்கள் வந்து நமக்கு ஆதிச்சநல்லூர் வந்து இதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய உண்மையை உணர்த்தியது ஆதிச்சநல்லூர் வந்து. அதை வந்து சரியா சரிவர கையாளப்படவில்லை. ஏன்னா ஆதிச்சநல்லூர் அறிக்கையே கொடுக்காம வச்சிருந்தாங்க. அதுக்கும் நம்ம நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருந்தது. நான் நினைக்கிறேன் சமீப காலத்துல மிக அதிகமாக நீதிமன்றத்துக்கு சென்ற ஒரு மாநிலமோ அல்லது மாநில மக்களோ ஒன்றிய அரசு எதிர்த்து அப்படின்னா அது வந்து தமிழ்நாடாக தான் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆஹ் ஆதிச்சநல்லூருடைய அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் அந்த அறிக்கை வந்து கண்டுபிடிக்கப்பட்டவைகளை பற்றி சரியான முறையில் விளக்கப்படவில்லை. அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசலாம். ஏன்னா அதை பத்தி விளக்கமா விரிவா பேச வேண்டியிருக்கு. கீழடி வந்து நம்முடைய சங்க இலக்கியங்கள் சொன்னதன் சான்றாக அமைந்தனங்கிற அளவுல கீழடி வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதா போயிடுச்சு. முதல்ல வந்து ஒன்றிய அரசுல இருந்து இந்த அகழ்வாராய்ச்சி தொடங்குச்சு. ஆனா அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய தலைமையில நடந்த அந்த குழு வந்து கொடுத்த அறிக்கை வந்து ஆஹ் அங்க சில பேருக்கு வந்து டெல்லியில சில பேர் இல்லை பல பேருக்கு வந்து அதிர்ச்சியா இருந்தது. இதுல ஒரு விஷயம் ரொம்ப துக்கத்தோட சொல்ல வேண்டியது என்ன இருக்குன்னா, தமிழ்நாட்டிற்கு என்று என்ன பெருமைகள் தொல் பொறுமைகள் பெருமைகள் வந்தாலுமே அந்த பெருமையை வந்து உடனடியா மறுதளிக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ செய்கின்ற ஒரு மனப்பான்மை வந்து வடக்குல வந்து ரொம்ப நாளா உண்டு. இப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இது உண்டு. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவங்க வந்து பழி தீர்க்கிற மாதிரி செயல்படலை, அதை அப்படி கண்டுக்கிடாம விட்டுருவாங்க, அதிகமா அதுக்கு வந்து பப்ளிசிட்டி கொடுக்க மாட்டாங்க, அப்படி இருந்தது. ஆனா இவங்க காலத்துல பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளை உண்மைகளே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு மனப்பான்மை, அதாவது தமிழர் தமிழர்கள் வந்து அவர்களுடைய தோல் பெருமைகள் ஆதாரப்பூர்வமாக கொண்டு வரப்பட்டால் கூட அந்த ஆதாரங்களையே மறைப்பது அல்லது தெரிப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. ஏன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணா வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க முதல்ல. இந்த மாதிரி வழக்கமா மூணு வருஷத்துக்கு ஒருக்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதை பழிவாங்கும் படலம்னு நம்ம உணர்ச்சி வசப்பட வேண்டியதில்லை. ஆனா இந்த மாதிரி பண்ணும் பொழுது டிரான்ஸ்ஃபர் பண்ணாம நிறுத்தி வைப்பாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்திருக்கு, அந்த வேலையை முடிச்சு கொடுக்குற வரைக்கும் இவர் இருக்கட்டும். மூணு வருஷம் டிரான்ஸ்ஃபருங்கிறது நார்மல் ரூல். அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் இருக்கிறதுல வந்து எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஒரு முக்கியமான காரணத்துக்கு நிறுத்தி வச்சா யாரும் அதுக்காக வேண்டி வருத்தப்பட போறதில்லை, அது தேவையானதும் கூட. ஆனா இவர் அவசர அவசரமாக மாற்றப்பட்டார். மாற்றினதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவர் வந்து சொன்னார், இல்லை இதை கண்டுபிடிக்கிறது விசேஷமா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி காமா சோமான்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தார். இதுக்கப்புறம் தமிழ் இது தமிழக அரசின் மேல் அழுத்தம் அதிகமாக விழுந்தது. இது என்ன இதை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தமிழக அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து இந்த ஆய்வறிக்கையை நாங்கள் அகழ்வாராய்ச்சியை எங்களுடைய சார்பில் தொடங்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி நடந்தது. இப்ப நம்முடைய இன்னைக்கு உள்ள அரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இவங்க கீழடியில மட்டும் இல்லை, சிவக்கிளையில் நடத்துறாங்க, கொடுமணல் நடத்துறாங்க, கொற்கையில நடத்த போறாங்க. இது மாதிரி பல இடங்கள்ல வந்து காவிரி பூம்பட்டினம், குமரி இங்கெல்லாம் நடத்தணும், அங்கே வந்து முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப கீழடி நாகரிகம் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணா கண்டுபிடிச்சதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த கண்டுபிடிக்கப்பட்ட பொருள்கள் மேல் நடத்தின ஆய்வுகளிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கிமு ஐந்தாம் நூற்றாண்டு பிரயோகமான விஷயங்கள் இருந்தன, பிரயோகப்படுத்தப்பட்ட பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் இருந்தன. கிமு ஆறாவது நூற்றாண்டுல பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் இருந்தன. கிமு எட்டாவது நூற்றாண்டுல பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் இருந்தன. இதுல இந்த பானையில வந்து கிறுக்கல்கள் நினைத்த வந்து கிறுக்கல்களிலே எழுத்துக்கள் தான் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆதன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இது மாதிரி மற்ற சொற்களும் அங்க வந்து இருக்கின்றன. இது எதனால வந்து இது கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட இதுல வந்து பானையிலேயே இது வந்து இருந்தது வைப்போம். கிமு எட்டாவது நூற்றாண்டுக்கு பின்னாடி போவோம். கிமு ஐந்தாம் நூற்றாண்டு சொன்னாலே இது எதனால வந்து முக்கியத்துவம் பெறுதுன்னா, அது வரைக்கும் இந்தியாவில் வந்து பிராகிருதி தான் எழுத்துருவம் பெற்ற முதல் மொழி என்று நம்பப்பட்டது. ஏன்னா அசோகாஸ் எடிக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அசோகருடைய கட்டளைகள், அசோகருடைய ஆணைகள், அல்லது அசோகருடைய ரெக்கமெண்டேஷன்ஸ், மக்களுக்கு பரிந்துரைத்தவை. எப்படி சொன்னால் அசோகாஸ் எடிக்ஸ், அது ஒரு பேரரசனுடைய எடிக்ஸ்னால அரசருடைய ஆணைகள் என்றுதான் கொள்ள வேண்டும். அது வந்து பிராகிருத மொழியில் எழுதப்பட்டது. அது வந்து கிமு மூன்றாவது நூற்றாண்டை சேர்ந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு எழுத்துரு பெற்ற மொழின்னு சொல்லி எதுவுமே சான்று அது வரைக்கும் கிடைச்சதில்லை. ஆனா இப்போ வந்து சான்று கிடைச்சது கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல வந்து தமிழர்கள் வந்து ஆஹ் தமிழி என்று நாம் கூறுகின்றோமே அந்த எழுத்து எழுத்துரு இருந்தது. அவங்க தமிழர்களுக்கு என்று தமிழுக்கு என்று ஒரு எழுத்துரு இருந்தது கிமு ஐந்தாவது நூற்றாண்டு. இது தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கப்பட்டது, சந்தேகம் இல்லாம. அப்போ இன்னைக்கு வரைக்கும் சி அகழ்வாராய்ச்சிங்கிறது தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நேற்று வரை நம்பப்பட்ட ஒன்று இன்று நம்பப்பட முடியாமல் போய்விடும். அகழ்வாராய்ச்சியில் புதிய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால். அப்படித்தான் பிராகிருதி வந்து தான் இந்தியாவிலேயே தொன்மையான எழுத்துரு பெற்ற மொழின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, தமிழ்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இது தமிழுக்கு கிடைச்ச பெருமை. இதை யாரும் இன்னைக்கு வரைக்கும் மறுக்க முடியல. எதை இவங்க மறுக்க பாக்குறாங்கன்னா, இது வந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்லி ஒரு தரம் சொல்றாரு, ஆறாவது நூற்றாண்டு இன்னொரு சொல்றாரு, எட்டாவது நூற்றாண்டு இன்னொரு தரம் சொல்றாரு. ஏதோ ரொம்ப குழப்புற மாதிரி. இவங்க அமர்நாத் கிருஷ்ணாட்டியே விளக்கம் கேட்டாங்க. எப்ப விளக்கம் கேட்டாங்க? நீதிமன்றத்துக்கு நம்ம போய் இந்த அறிக்கையை ஏன் வெளியிடாம இருக்கேன்னு கேட்ட உடனே, அறிக்கை வெளியிட வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானவுடன் அவங்க இது மாதிரி வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணா கேட்டாங்க. அமர்நாத் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ், நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், நீங்க என்ன எழுதி கொடுத்தீங்கன்னு கேட்டா அவர் சொல்ல மாட்டார், சொல்லக்கூடாது. நான் அரசு அலுவலகம் இருக்கும்போது நானும் சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு சில தொடர்புகள் இருக்கு, மற்றவங்களுக்கு இருக்கு. அதன் மூலம் அறியப்பட்டது என்னன்னா, அமர்நாத் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த அறிக்கையில திருத்தி எழுதுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்த அறிக்கை எப்படி தயாரிக்கப்பட்டது? அகழ்வாய்வில் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் மேல் கார்பன் டேட்டிங் இது மாதிரி அறிவியல் பூர்வமான சோதனைகள் நடந்தன. அந்த சோதனைகளின் அடிப்படையில் நான் என்னுடைய அறிக்கையை எழுதியிருக்கிறேன். இதில் திருத்துவதற்கு எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். இப்ப அடுத்து என்ன பண்ணாங்க? வேலிடேஷனுக்காக நாங்க இன்னும் ரெண்டு பேர்ட்ட அனுப்புறோம். வேலிடேஷனுக்காக அனுப்புறது தப்பு இல்லை. ஒரு இதெல்லாம் சயின்ஸ் ஒன்று சொன்னாங்க, ஒருத்தர் சொன்னாங்க, அதுக்கு வேலிடேஷன் என்ன? இப்ப சிவகலையை பத்தி இன்னொரு நாள் பேசுறேன், அதுல என்ன வேலிடேஷன் பண்ணாங்க, விரைந்து நடத்தினாங்க, அதை பத்தி இன்னொரு நாள் சொல்றேன். ஆனா நம்முடைய சந்தேகம் எல்லாம், நீதிமன்றம் சொல்ற வரைக்கும் இவங்க அறிக்கையே தயார் பண்ணல. அறிக்கையை தயார் பண்ணதுக்கு அப்புறம் முதல்ல அமர்நாத் ராமகிருஷ்ணாட்ட வந்து விளக்கம் கேட்டாங்க. அவர் வந்து பட்ஜ் ஆகல, அவர் வந்து சொன்னதுல நின்னுட்டார். நான் நடத்திய ஆய்வுகளின் அடிப்படையில், அந்த ஆய்வுகளின் மேல் ஏற்படு ஏற்படுத்தப்பட்ட சோதனைகளின் அடிப்படையில் என்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறேன். அதனால இதுக்கு மேல இதுல திருத்துறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்ப உடனே வேலிடேஷனுக்கு போறாங்கன்னா, அப்ப தமிழனுக்கு உள்ள உண்மையான பெருமையை வந்து மழுப்புறதுக்கு முயற்சி நடக்குது அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. இப்ப இவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் இங்க வந்து இதை அரசியல் ஆக்காதீங்கன்னு சொல்றாரு. ஆனா அரசியல் ஆக்குறது அவங்க தான், துரதிருஷ்டவசமா அரசியல் ஆக்குறது அவங்க தான். சரி, நான் ஆரம்பிச்சேன் கீழடி நம் தாய்மடின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பிச்சேன். ஏன்னு சொல்லி நீ கேட்கல. இவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு அகழ்வாராய்ச்சி முடிவு, அதில் என்ன உலகமே வந்து நம்மளை பாராட்டுது. கீழடி நம் தாய்மடின்னு சொல்லி இவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம், அதை ஏன் கீழடி நம்ம தாய்மடி இல்லைன்னு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டா, கீழடி நம்ம அக்கா மடின்னு சொல்லலாம், தாய்மடி இல்லை. ஏன்னா இப்ப சிவகளைக்கு போயிருக்காங்க. சிவகளையில வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நெல் பயிரிட்டதுக்கான ஆதாரம், இரும்பு பயன்படுத்தினதுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூறு வருஷம். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறு இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஆயிருக்கு. அப்போ ஐயாயிரத்தி முந்நூறுனா இன்னும் மூவாயிரத்தி நூறு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிமு முப்பதாவது நூற்றாண்டு. இது வந்து கிமு எட்டாவது நூற்றாண்டு கீழடி. அப்ப இது வந்து நம்முடைய தாய்மடி இல்லை, இது நம்ம அக்காமடி. நம்ம சிவகளைக்கு போறது வந்து தாய்மடின்னு சொல்லலாம். ஆனா சிவகளைக்கு அப்புறம் நம்ம வந்து காவிரி பூம்பட்டினம் போக போறோம், அது நம்ம பாட்டி மடி ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து கன்னியாகுமரி போனா நம்முடைய முப்பாட்டி மடி ஆகலாம். நம்முடைய நகர், நம்முடைய நதிகளுக்கு அருகில் இன்று இருக்கின்ற சிற்றூர்கள் அத்தனையும், சிற்றூர்களில் பல சிற்றூர்கள் ஒரு காலத்தில் செழிப்பான நகர நாகரிகம் கொண்டவையாக இருந்தன. கொற்கை அது மாதிரி இருந்தது. நீ கொற்கை கடல்ல இருந்து தள்ளி வந்துருச்சு. நீங்க திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா பார்க்கணும், நான் போயிருக்கேன், பார்த்திருக்கேன். அங்கெல்லாம் வந்து நம்ம இது மாதிரி வந்து நிச்சயம் கொற்கை வந்து முத்துக்களுக்கு எவ்வளவு பேர் போனது நமக்கு தெரியும். அதனால இப்படி போக போக நம்முடைய நதிகள், பொருணை, தாமிரபரணி என்று அழைக்கப்படுகின்ற பொருணை, வைகை, இந்த ரெண்டு நதியின் அருகில் இருக்கின்ற அல்லது அருகில் இருந்த சிற்றூர்களை அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டால் நம்முடைய தொல் பெருமை, நம்முடைய பழமை இன்னும் மேலானது என்பது உணரப்படும், நிச்சயமாக தெரியும். பாரதிதாசன் சொன்ன வார்த்தைகளோடு தான் நம்ம முடிக்கணும். யார் என்ன முயற்சி செய்தாலும் உண்மை வெளிவந்துடும். தமிழனுடைய உண்மையான தொல்பெருமை வெளியில வந்துடும். பாரதிதாசன் அன்னைக்கு சொன்னார், காரிருளால் சூரியனும் மறைவதுண்டோ, கரைச்சேற்றால் தாமரையின் வாசம் போமோ, பேரெதிர்ப்பால் உண்மை என்றும் பொய்யாமோ, பிறர் சூழ்ச்சி செந்தமிழை வெல்வதுண்டோ அப்படின்னு சொன்னாரு. அதை மனதில் இருத்திக் கொள்வோம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.